ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம நண்டு இறால் வச்சு குழம்பு வைக்கலாம். ஈஸியாக இருக்கும், எல்லாருக்கும் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிடணும். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் புளி, சின்ன சைஸ்னால் ஒரு எலுமிச்சை சைஸுக்கு கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். எடுத்து அதை வந்து நல்லா பிசைஞ்சு அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தேங்காய், நார்மல் சைஸ் தேங்காயில் ஒன்று, அந்த ஒன்றை எடுத்து நல்லா உடச்சி அதை வந்து மை போல் மிக்சியில் அரைச்சி அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம குழம்பு வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கருவாயலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லாவே மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து மொத்தமாகவே அரைச்சி வச்சுருப்போம். ஏன்னா நம்ம வீட்டில் அடிக்கடி மீன் குழம்பு செய்கிறனால அந்த மசாலாவிலேருந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் மசாலா எடுக்கணும். எடுத்து அதை போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஒன்றுக்கு ரெண்டு முறை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் குழம்பு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி தண்ணியை ஊற்றி நம்ம என்ன செய்யணும்னா டேஸ்ட் பார்க்கணும். நம்மளுக்கு குழம்பு போல் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வச்சிட வேண்டியதான். அடுப்பில் வச்சுட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லாவே கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல நண்டு, இறால். நீங்கள் நினைப்பீங்க நண்டும் இறாலும் சேர்த்து சமைக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். ஆனால் நண்டு, இறால் இதெல்லாம் போட்டு நீங்கள் குழம்பு வைங்க, ரொம்பனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் நண்டு நண்டு கிடைக்கும்போது நண்டு குழம்பு வைப்போம், இறால் கிடைக்கும்போது இறால் குழம்பு வைப்போம். ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சனால ரெண்டையும் சேர்த்து வச்சு குழம்பு வைக்கிறோம் இன்றைக்கி. ஆனால் அப்படி குழம்பு வச்சா நல்லா இருக்குமா அப்படிலாம் நினைக்காதீங்க. ரொம்பனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ குழம்பு நல்லாவே கொதிச்சுட்டு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க நண்டையும் இறாலையும் நம்ம அந்த குழம்புக்குள்ளே போடலாம். மொத்தமாக தட்டாதீங்க என்றைக்கும். மீனாக இருந்தாலும் சரி, நண்டோ இறாலோ எதாக இருந்தாலும் நம்ம அதிலேருந்து கொஞ்சம் தண்ணி அதில் வடிஞ்சிருக்கும். என்னென்ன கழுவி வச்சாலும் அதில் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிருக்கும். அதனால் ஒவ்வொன்று ஒன்றா எடுத்து போடுங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. அப்படி எடுத்து போட்டுட்டு அந்த குழம்பு நல்லாவே கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லாவே கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன தாளிப்பு மாதிரி அதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தாளிப்புக்கு நம்ம என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றுங்க. ஆயில் ஊற்றுனதுக்கு அப்புறம் அதில் கடுகு, அப்புறம் பெரிய சீரகம், இந்த ரெண்டையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு ரெண்டு பல் பூண்டு, இதையும் தட்டி அது கூட போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவாயிலையும் போடுங்க. அது கூட போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு லைட்டாக கரிஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்பவும் கறிய விட்டுறக்கூடாது, நார்மலாக இருந்தால் போதும். அது கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அதை அப்படியே குழம்புல ஊற்றிருங்க. குழம்புல ஊற்றி குழம்பு நல்லாவே கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்லாவே கொத கொதிக்கும் போதே நம்மளுக்கு ஒரு மணம் வந்து அடிக்க வாசம் வந்து வீச ஆரம்பிச்சிரும். அந்த வாசம் வீசும்போது நம்ம குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். கரெக்டாக நீங்கள் தாளித்து ஊற்றி அஞ்சு நிமிஷத்தில் நம்ம குழம்ப இறக்கி சாப்பிட ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் இதே மாதிரி நண்டு குழம்பும் நண்டும் இறாலும் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு நண்டு மட்டும்தான் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இறால் கிடச்சிச்சின்னாலும் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.